வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி விரத சாப்பாடு வந்து இன்றைக்கி சாம்பார் தாங்க. நாங்கள் தேங்காய் வைக்காமல் சும்மா அப்படியே சாம்பார் வச்சு சாப்பிட போகிறோம். பருப்புலேயே கடைஞ்சி சாம்பார் வச்சு சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம காய்கறியெல்லாம் நறுக்கிக்கிறோம். உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிக்கிற போகிறோம். இப்போ மிளகாயை வெட்டிக்கிடுவோம். நம்ம வந்து எல்லா காய்கறியும் போட்டு தேங்காய் வச்சு சாம்பார் வச்சோம். இப்போ வந்து பருப்புலேயே நம்ம சாம்பார் வைக்கிறதுக்காண்டி முருங்கைக்காய், தக்காளி, சின்ன வெங்காயம், மல்லித்தழை, மிளகாய் இது போட்டு தான் இன்றைக்கி சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ண போகிறோம். இந்த மாதிரியும் நீங்கள் வச்சு பாருங்கள், நல்லா சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு கருவாடு தேவைப்பட்டால் நாங்கள் ஒரு நம்பர் கொடுத்துருக்குறோம் க்ரீனில். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் வந்து விளப்பம் சொல்லிடுவோம் உங்களுக்கு. பருப்பு அடுப்பில் ஏற்கனவே ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு அடுப்பில் போட்டிருக்கிறேன். பருப்பு வெந்துக்கிட்டு இருக்குது. நம்ம இதையெல்லாம் நறுக்கிட்டு போய் சேர்த்துக்கிடுவோங்க. ஏழை கொத்துற நீய கொத்த பாருங்க, கையில் எப்படி கொத்துறான்னு பாருங்க. இப்பயே ட்ரைனிங் கொடுத்து வச்சுருக்கோம் எங்கள் சில்பனுக்கு. இவன் தான் எங்கள் செல்ல பையன். பாருங்க எப்படி அடிக்கான்னு சொல்லிட்டு இப்பயே அவனை லேசாக இப்படி சொல்லக்கூடாது, வலுவா கொத்துவான், ரெக்கையை வச்சு அடிப்பான் பாருங்க. காலையெல்லாம் வச்சுட்டு கிழிச்சிருவான். இங்கே பாருங்க எப்படி அடித்து கொத்துறான்னு பாருங்க. ட்ரைனிங் இப்பயே கொடுத்து வச்சுருக்கோம். அப்போ தான் யாருமே அவனை தொட்டு பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
டெய்லி காலையில் இப்படி தாங்க இறத்திங்க வருவானா. எங்கள் பக்கத்தில் காய்கறிகளை நறுக்கிட்டு இருப்போம், வருவான். இப்படி சேட்டை பண்ணோம்னா எங்களை அடித்து காலை வச்சுலாம் அடிப்பாங்க, வலுவா பறந்து பறந்து அடிப்பாங்க. இன்னைக்கு என்னதில்லை, கொஞ்சம் கோபம் கம்மியாக இருக்குது அவனுக்கு. இற வைக்கலையோ என்னமோ தெரியல, இற வச்சிருக்கிறேன், சாப்பிட்டானா என்னமோ தெரியலை. இப்படி சொன்னோம்னா அவனுக்கு கோபம், சரியான கோபம் வரும். இங்கே பாருங்க எப்படி கொத்துறான்னு பாருங்க என் கையை. இங்கே பாருங்க எப்படி அடிக்கான்னு மட்டும் பாருங்க. இங்கே பாருங்க, என்னல என்னல ஏழை அடிக்கிறேன்? வா சண்டைக்கு வா, சண்டைக்கு வா, சண்டைக்கு வா, சண்டைக்கு வா, சண்டைக்கு வா, சண்டைக்கு வா, சண்டைக்கு வா. அப்பதான் உன்னை யாரும் பிடிக்க கூடாது பக்கத்துல. ஏற்கனவே இதே மாதிரி கலர்ல ஒரு சிகப்பு கலர்ல சேவல் நின்றுச்சுங்க. நான் இறைய வச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அதனால தான் இவனுக்கு ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கிறேன். யாரும் பக்கத்துல வந்தா கொத்திரணும், பிடிக்க விடாம. இங்க பாருங்க, இங்க பாருங்க என்னை எப்படி கையை கடிச்சிட்டு எப்படி அடிக்கான்னு பாருங்க காலை வச்சு. இங்க பாருங்க, இவனோட நாங்கள் விளாண்டா தான் எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். நல்லா இறமேஞ்சுக்கிட்டே இருப்பான். இப்படி கையை வச்சுக்கிட்டு இப்படி சொன்னோம்னா அவனுக்கு கோபம் அதிகமாக வருங்க. யார் தொட்டாலும் சரி இப்படி கொத்துவான். இப்பயே பழக்கி வைக்கிறேங்க. ஏன்டா அந்த சேவல் போனது மாதிரி இதை யாரும் பிடிச்சிட்டு போயிடக்கூடாது. அதனால தான் இவனுக்கு ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கிறேன். செல்லமாக வளர்க்குறோம் இவனை மட்டும். பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு. இங்க வா, கோபம் வந்துட்டோம் உனக்கு, கோபம் வருது. போ, இற சாப்பிடு போ, போதும் போதும் கொத்துனது. நான் வேலை பார்க்கட்டும் போ. போங்க போங்க, இறமே இங்கே போங்க. கோபம் குறைஞ்சிட்டோ. இங்கே பாருங்க ரத்தமே வந்துருச்சு பாருங்க என் கையில். அவன் கொத்துனது எவ்வளோ வேகமாக கொத்துறான்னு. அப்போ தான் ஒருத்தர் தொடும்போது அவனுக்கு வேகம் வந்து யாருமே பிடிக்காத அளவுக்கு இருப்பான். இங்கே பாருங்க எப்படி கொத்துறான்னு பாருங்க. என்னைய கொத்தி காயமாகவே ஆக்கிட்டான் பாருங்க. எப்படி கொத்துறான்னு பாருங்க. அவனுக்கு கோபம் வந்து இங்கே பாருங்க. தோலை உரிச்சு வச்சுட்டேன். இங்க பாசி பருப்பு நல்லா குழஞ்சிருச்சு. நல்லா ஊற வச்சு நான் அடுப்பில் போட்டேன். இப்போ காய்கறி நறுக்குனதை நம்ம சேர்த்துக்கிருவோம்.
இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துருவோம். இப்போ குழம்புக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துருவோம். நல்லா முருங்கைக்காய், தக்காளி, வெங்காயம், மிளகாலாம் நல்லா கொஞ்சம் வெந்து வரட்டும். வெந்து வரையும் நம்ம சாம்பார் பொடியை சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணி வச்சுருவோங்க. இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம். இப்போ பூண்டை சேர்த்துக்கிருவோம். இப்போ காயப்பொடியும் சாம்பார் பொடியும் சேர்த்துக்கிருவோம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிருவோம். குழம்பு கொஞ்சம் நல்லா வெந்து காய்கறியெல்லாம் நல்லா அவிஞ்சு வரையும் நம்ம இறக்கிக்கிருவோம், தாளிச்சுக்கிருவோம். இப்போ சாம்பார் வச்சாச்சு. இப்போ தாளித்து ஊற்றிட்டு நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிடுவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். இப்போ அம்மிலேயே நச்சு எடுத்து பூண்டை சேர்த்துக்கிருவோம். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துருவோம்.
லைட்டாக உப்பு சேர்த்துக்கிடுவோம். பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு அவங்களுக்கு விரத சாப்பாடு. இப்போ காய் வெந்ததும் மஞ்சள் பொடியும் நம்ம சிக்கன் பொடியும் சேர்த்துக்கிடுவோம். உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்கிக்கிடுவோம். பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு சாப்பாடு வச்சாச்சு. இப்போ கொண்டு போய் கொடுக்கணும் விரத சாப்பாடு. பாருங்கள், நம்ம தேங்காய் வைக்காம நம்ம பருப்புலையே சாம்பார் வச்சுருக்குறோம். இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். இன்றைக்கி வந்து நாங்கள் சாம்பார் தேங்காய் இல்லாமல் சாம்பார் வச்சுருக்குறோம். சாம்பார் வச்சுட்டு உருளைக்கிழங்கு பொரியல் பொரிச்சிருக்கோம். சாதத்தோடு நம்ம சாம்பார் வச்சு சாப்பிடும் போதே சொல்லையே வேண்டாம். உருளைக்கிழங்க வந்து நம்ம சாதத்தோட சாம்பார் சாதம் சமைச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீ இதே மாதிரி சந்தோஷமாக சமைச்சு சாப்பிடுங்க. எங்களுக்கு வேலைகள் வந்து அதிகமாக இருக்கிற நேரம் வந்து கால் வரும். அதனால நாங்கள் வேலை பார்க்குற நேரம் க ஃபோன் வந்தாலும் எங்களால் எடுக்க முடியாது. ஏன்னா எங்களோட வேலை அப்படி இருக்குது. நாங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கிற நே ஃப்ரீயாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, நாங்கள் ஃபோன் எடுக்க தான் செய்கிறோம். யாரும் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க ஃபோனை எடுக்காதனால. எங்களுக்கு வேலை சரியாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கருவாடு உங்களுக்கு தேவைப்பட்டால் எங்கள்கிட்ட கருவாடு இருக்குது, நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம்.